சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள், அனிருத் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நிறைய சர்ப்ரைஸ் வந்து இருக்கிறது. அது என்னென்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் அனிருத் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமான திரைப்படமோ அதை விட லைக்கா நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு அவங்க தயாரித்த திரைப்படங்கள் அனைத்துமே தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. அதனால் வேட்டையன், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா இந்தியன் த்ரீ இந்த மூன்று திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ஒரு போராட்டமே நடத்தி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணணும். இந்தியன் டூவுக்கு பண்ண மாதிரி ஸோ வந்து ரெகுலரான ப்ரொமோஷன் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிற பிளான்லையும் வந்து லைக்கா நிறுவனம் இருக்கிறது. அதுக்காக ப்ரொமோஷன் ஒர்க்கு தான் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகி ரசிகருக்கு மத்தியில் வந்து வேறு லெவல் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பு ரசிகர்களும் அந்த ஒரு பாடலை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அதை தொடர்ந்து படத்தோட இரண்டாவது பாடலை பற்றி சூப்பரான அப்டேட் வந்து ஒரு ப்ரொமோ வீடியோ மாதிரி அனிருத் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இருபதாம் தேதி மார்னிங் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்கப் போகிறது. இந்த இசை பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நிறைய சர்ப்ரைஸ் வந்து லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா ஒரு பேன் இண்டியா இசை வெளியீட்டு விழா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் இருக்க முக்கிய நடிகர்கள் பல பேர் வந்து கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக கமல்ஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை லைவாக டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான பேச்சுவார்த்தையை தான் சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடைசியாக வந்து மாஸ்டர் திரைப்படத்துக்கு லைவ் இசை வெளியீட்டு விழா டெலிகாஸ்ட் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து தளபதி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவே லைவாக வந்து பார்க்க முடியவில்லை. லியோ திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து லைவாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அதெல்லாம் தொடர்ந்து இப்போ வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ண வந்து பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான டைம் வந்து சன் டிவி வந்து கொடுப்பாங்களா, ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நமக்கு கிடைச்ச தகவல் படி இது வந்து லைவ் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, அனிருத் அவர்களோட லைவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்தியன் டூவிலையும் இருந்துச்சு. ஆனால் இந்தியன் டூவில் எல்லா பாடல்களும் வந்து லைவாக வந்து இல்லை. ஆனால் இந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களும் லைவாக வந்து காமிக்க போகிறாங்க, பாடி காமிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு.
அதெல்லாம் தாண்டி இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா இந்த திரைப்படத்தோட ட்ரைலர். ஸோ வந்து ட்ரைலரை வந்து இசை வெளியீட்டு விழா முடிச்சுட்டு ஒன் வீக் கழித்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானு தான் லைக்கா நிறுவனம் இருந்துச்சான். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இல்லை ட்ரைலர் எதுக்கு ஒன் வீக் கழித்து ரிலீஸ் பண்ணணும், நீங்கள் இசை வெளியீட்டு விழாலே ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டா ட்ரைலர் வந்து ஒரு பெரிய ரீச்சாக இருக்கும், ட்ரைலர் ரிலீஸ் பண்ண ஒரு ஈவெண்ட் மாதிரியும் அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் இந்த படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் படத்தோட ட்ரைலரையும் வந்து ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகிற ஒரு பிரம்மாண்டமான விழாவாக வேட்டையன் திரைப்படத்தோட ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா இருக்க போகிறது. கமல்ஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், அமிதாப் பச்சன் இவங்க மூணு பேரையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க போகிறோம். முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட குட்டி ஸ்டோரி வந்து கேட்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கதங்க தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள், அனிருத் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நிறைய சர்ப்ரைஸ் வந்து இருக்கிறது. அது என்னென்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் அனிருத் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமான திரைப்படமோ அதை விட லைக்கா நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு அவங்க தயாரித்த திரைப்படங்கள் அனைத்துமே தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. அதனால் வேட்டையன், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா இந்தியன் த்ரீ இந்த மூன்று திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ஒரு போராட்டமே நடத்தி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணணும், இந்தியன் டூவுக்கு பண்ண மாதிரி. ஸோ வந்து ரெகுலரான ப்ரொமோஷன் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிற பிளான்லேயும் வந்து லைக்கா நிறுவனம் இருக்கிறது. அதுக்காக ப்ரொமோஷன் ஒர்க்கு தான் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகி ரசிகருக்கு மத்தியில் வந்து வேறு லெவல் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பு ரசிகர்களும் அந்த ஒரு பாடலை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அதை தொடர்ந்து படத்தோட இரண்டாவது பாடலை பற்றி சூப்பரான அப்டேட் வந்து ஒரு ப்ரொமோ வீடியோ மாதிரி அனிருத் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இருபதாம் தேதி மார்னிங் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்கப் போகிறது. இந்த இசை பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நிறைய சர்ப்ரைஸ் வந்து லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா ஒரு பேன் இண்டியா இசை வெளியீட்டு விழா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் இருக்க முக்கிய நடிகர்கள் பல பேர் வந்து கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக கமல்ஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை லைவாக டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான பேச்சுவார்த்தையை தான் சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடைசியாக வந்து மாஸ்டர் திரைப்படத்துக்கு லைவ் இசை வெளியீட்டு விழா டெலிகாஸ்ட் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து தளபதி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவே லைவாக வந்து பார்க்க முடியவில்லை. லியோ திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து லைவாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அதெல்லாம் தொடர்ந்து இப்போ வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ண வந்து பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான டைம் வந்து சன் டிவி வந்து கொடுப்பாங்களா, ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நமக்கு கிடைச்ச தகவல் படி இது வந்து லைவ் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, அனிருத் அவர்களோட லைவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்தியன் டூவிலையும் இருந்துச்சு. ஆனால் இந்தியன் டூவில் எல்லா பாடல்களும் வந்து லைவாக வந்து இல்லை. ஆனால் இந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களும் லைவாக வந்து காமிக்க போகிறாங்க, பாடி காமிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தோட ட்ரைலர். ஸோ வந்து ட்ரைலரை வந்து இசை வெளியீட்டு விழா முடிச்சுட்டு ஒன் வீக் கழித்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானு தான் லைக்கா நிறுவனம் இருந்துச்சான். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இல்லை ட்ரைலர் எதுக்கு ஒன் வீக் கழித்து ரிலீஸ் பண்ணணும், நீங்கள் இசை வெளியீட்டு விழாலே ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டா ட்ரைலர் வந்து ஒரு பெரிய ரீச்சாக இருக்கும், ட்ரைலர் ரிலீஸ் பண்ண ஒரு ஈவெண்ட் மாதிரியும் அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் இந்த படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் படத்தோட ட்ரைலரையும் வந்து ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகிற ஒரு பிரம்மாண்டமான விழாவாக வேட்டையன் திரைப்படத்தோட ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா இருக்க போகிறது. கமல்ஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், அமிதாப் பச்சன் இவங்க மூணு பேரையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க போகிறோம். முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட குட்டி ஸ்டோரி வந்து கேட்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கதுன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.